ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமுரளி Fine Tube பேசுகிறேன். அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். தை மாத பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ என்ன நடக்கும் அப்படின்னு பார்க்கல, இவங்களுக்கு மேஷ ராசிக்கு எப்படி இருக்கும்? பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்கு சூரிய பகவான், சூரிய பகவானை வச்சு தான் நம்ம மாத பலன் கொண்டாடுறோம். அது பேர் சங்கராந்தி, மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லுவோம். இந்த பத்தாம் இடத்துல சூரியன் வருவார். இப்போ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் மேஷத்துக்கு தாங்க பூர்வ புண்ணியாதிபதி அஞ்சுக்குரியவன் பத்தில் போறார். அப்ப சனி அங்க இங்க வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் வந்து உங்களுக்கு நன்மையை செய்வார். எப்படி நன்மையை செய்வார்னா, அவர் உத்தராயண புண்ணிய காலத்துக்கு போறார். அப்ப இதுல வந்து பத்தாம் இடத்துல போக்குள்ள வேலை கிடைக்கும். பத்தாம் இடம் என்பது என்ன? திக்பலம் பெறும். அப்ப மேஷராசிக்கு இந்த மாசம் வேலை கிடைக்கும், தொழில் கிடைக்கும், வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அரசாங்க வேலையில முயற்சி பண்றவங்களுக்கு அத்தனை பேருக்குமே பதவி கிடைக்கும். அதே டைம்ல வந்து பாத்தீங்கன்னா விவசாயம் செய்யக்கூடிய மக்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அறுவடை சிறப்பா இருக்கும். இந்த இந்த காலகட்டத்துல தான் தை மாசத்துல அறுவடை சூப்பரா இருக்கும். ஸோ இதுல வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மேஷராசிக்கு அருமையா இருக்கும். திருமணம் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சூரிய பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுப்பாரு. பத்தாம் இடத்துல அவர் போகக்குள்ள நிச்சயமாகவே வந்து பாத்தீங்கன்னா அவருடைய பார்வை இந்த நாலாம் இடத்துலாம் பார்ப்பார். அப்ப திருமணம், வீடு, திருமணம் நடந்த உடனே வீடு, இதெல்லாம் வந்து அடுத்த அடுத்த கட்டத்துக்கு நடக்கும். இந்த ஒரு மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த திருமண வாழ்க்கையை வந்து நிச்சயமாகவே கிடைக்கக்கூடிய காலகட்டமா இருக்கும். தை மாச பலன்ல குறிப்பா நம்ம வந்து சூரியனை வச்சுதான் சொல்லுவோம். சூரிய பகவான் நல்லா இருக்கார். மற்றும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பலன் இருக்கு. அப்ப குரு பலன் இருக்குள்ள இந்த ரெண்டுமே வந்து சேர்ந்த ஒரு கலவையாக நன்மை உண்டாகக்கூடும். வீடு, திருமண வாழ்க்கை நிச்சயமா உண்டுங்க. அதுக்கப்புறம் வாகனம், திடீர் அதிர்ஷ்டம். இந்த மாசம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வாகனம்லாம் வாங்குவீங்க. ஏன்னா நாலாம் இடத்து சூரிய பகவான் பார்க்கறதுனால வாகனம், கல்வி, வேலை வாய்ப்பு, இது எல்லாத்தையுமே இந்த நாலாம் இடத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும் கனெக்டிங் வரும். ஸோ மேஷராசிக்கு தை மாத பலன் சிறப்பாக இருக்கும். வழிபடக்கூடிய தெய்வம் என்னன்னு பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் நமஸ்காரம் பண்ணுங்க. சிவபெருமான் கோயில், பழமையான கோயில் இருந்தா இந்த கோயிலில் போயிட்டு நல்ல சிவ பூஜை பண்ணுங்க. அதே டைம்ல உங்க வீட்டு பக்கத்தில் உள்ள சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு வில்வத்தால ஆராதனை அபிஷேகம் பண்ணுங்க. நிச்சயமாகவே வந்து பார்த்தீங்கன்னா தை மாதம் சிறப்பாக இருக்கும். இன்னொரு சிறப்பு என்னன்னா, இங்கே தை மாதம் நடக்கக்கூடிய பூசம் திருவிழா, அதுல பங்கு கொள்ளுங்க, நல்லது நடக்கும். அடுத்தது rishabam. ரிஷப ராசிக்கு தை மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேலை, திருமணம், வீடு இவங்களுக்கு வந்து எப்படி இருக்குன்னா இவங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல சூரியன். அப்ப சூரியனை வச்சுதான் நம்ம எல்லாமே சொல்லுவோம். உத்தராயண புண்ணிய காலம் சொல்றதே ஸ்ட்ராங் ஸ்டேட்மெண்ட்டு சூரியனை வச்சுதான். அப்ப சூரியன் இந்த தை மாசம் உங்களுக்கு வழியை கொடுப்பார். அப்ப வேலை கண்டிப்பா அமையக்கூடும். பாகிஸ்தானத்துல சூரிய பகவான் இருக்குள்ள நன்மைகளை கொடுப்பார். நிச்சயமாகவே நல்லது நடக்கும். ஆஹ் மேலும் வந்து பாத்தீங்கன்னா அவர் சுகஸ்தான அதிபதி, நாலாம் இடத்துக்குரியவன். அப்ப நாலாம் இடத்துக்குரியவன் என்ன குறிப்பா தருவார்னா, இந்த மாசத்துல இந்த வீடு வாடகைக்கு போறது, லீஸுக்கு போறது, வீடு கட்டி ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கீங்க, கிரகப்பிரவேசம் பண்ண முடியல, வங்கி கடன் கிடைக்கல, இதெல்லாம் வந்து ரிமூவ் ஆகும். வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சொத்து பிரச்சனை, இதெல்லாம் வந்து இந்த தை மாசம் ரிஷபராசிக்கு சூப்பரா நடக்கும். அதே டைம்ல திருமணம். இப்ப நம்ம ரிஷபராசிக்கு நாலாம் இடம் என்ன? உங்களுக்கு வந்து நாலாம் இடம் சூ சிம்ம சூரியன். இந்த சிம்ம சூரியன் ஒன்பதாம் இடத்துல இருக்குள்ள குருவின் பார்வை வந்து வாங்குறாரு மகர ராசியில. அப்ப என்ன நடக்கும்னா, உங்க ராசியிலேருந்து மகரத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு பாக்கிய வழிகளில் திருமண வாய்ப்புகள் உண்டாகக்கூடும். அப்ப திருமணம் காலதாமதமாவது, திருமணம் நடக்கல அப்படின்றவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக திருமணம் உண்டுங்க. அதே மாதிரி அதிர்ஷ்டம் என்பது குருவின் பார்வை தான். குரு எங்க பார்க்கிறாரோ சுபத்துவம் பெறுவார். சுப கோள்கள் நன்மையை செய்யும். சுபகோள்கள் நிச்சயமாக குரு தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ்மெண்ட்டுங்க. அப்ப கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் குரு இவங்கெல்லாம் தொடர்புல இருக்கணும். உங்க ராசி அதிபதி சுக்கிரன் தான். அவரும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாச கடைசியில வந்து கிட்டத்தட்ட லாபஸ்தானத்துக்கு வருவார். அப்ப கண்டிப்பா நல்லது நடக்கும். ஸோ கண்டிப்பா ரிஷபராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான ஒரு மாசமா தை மாசத்தை எடுத்துக்கலாம். ஸோ கண்டிப்பா நல்லது நடக்கும் இந்த மாசம் உங்களுக்கு. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இந்த தை மாத பலன் எப்படி இருக்கும்? மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சூரிய பகவான். எட்டாம் இடம் என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா அலைச்சல், டென்ஷன் இருக்கும், வேலையில ஒரு ப்ரெஷர் இருக்கும். அப்ப கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா உங்களை நீங்க தயாரான நிலையில வச்சுக்கணும். அப்ப கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா திட்டமிட்ட காரியத்தை நீங்க வந்து செயல்படுத்தணும். டென்ஷன் இல்லாம நீங்க வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்றது. தொழிலில் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஏமாற்றுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதுல கொஞ்சம் அலர்ட்டா இருங்க. ஸோ மேலும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துலையும் வந்து கொஞ்சம் தாமதமாக நடக்கிறது வாய்ப்புகள் உண்டு. அப்போ தை மாசத்துல உங்களுக்கு அந்த திருமண வாய்ப்புகளை கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது. ஸோ ஏன்னா எட்டாம் இடத்துல உங்களுக்கு மிதுனத்து, ஏன்னா இந்த தை மாசம்னாலே வந்து சூரியனை வச்சு தான் கான்செப்ட். அப்போ இந்த மகர சங்கராந்தி நாட்கள்ல நீங்க வந்து நல்ல பூஜை புனஸ்காரங்கள் பண்ணக்குள்ள நன்மை உண்டாகக்கூடும். ஸோ மேலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மிதுன ராசியில வந்து என்ன ஒரு ஹைலைட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நட்சத்திரங்கள் அப்படின்றது வந்து இந்த மாதம் வந்து சிறப்பாக தான் இருக்கும். இதில் புனர்பூச நட்சத்திரம் வரும், அதே டைமில் திரு ஆதிரை திருவாதிரை நட்சத்திரம் வரும், மிருகசீரிஷ நட்சத்திரம் வரும். ஸோ இந்த நட்சத்திரங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இதுல நட்பு நட்சத்திரம் தான் இந்த மூணுத்துக்குமே, திருவாதிரையை தவிர இந்த ரெண்டுத்துக்குமே நட்பு தான் சூரியன். அப்ப கண்டிப்பா பிரேயர்ஸ் வந்து நீங்க பண்ணக்குள்ள புனர்பூசம் குரு வழிபாடு பண்ணுங்க. ஞாயிற்றுக்கிழமையில குரு வழிபாடு பண்ணக்குள்ள இந்த திருமண தடைகள் இல்லாம நடக்கும். ஸோ அது பண்ணுங்க. அதுக்கு அடுத்ததாக குறிப்பா வந்து திருவாதிரை சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க. மிதுன ராசியில் உள்ளவங்க இந்த மாசம் நீங்க சிவபூஜை பண்ணீங்கன்னா உங்களுக்கு தாமதமா நடக்கக்கூடிய விஷயங்கள் நல்லது நடக்கும். வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல டாக்குமெண்ட்டு, இல்லீகல் ப்ராப்ளம்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் வரக்கூடும். அதெல்லாம் கொஞ்சம் நீங்க தயாரான நிலையில பார்த்துக்கணும். ஸோ அதே டைம்ல டென்ஷன் அதிகமாக இருக்கும். இதுல எட்டாம் இடத்துல சூரியன் போய் இங்கே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குருவின் பார்வை வர்றதுனால திடீர் திடீர் அதிர்ஷ்டம் மட்டும் இந்த இடத்துல உண்டுங்க. இந்த மாசம் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை நீங்க நம்பலாம். இப்போ திடீர் அதிர்ஷ்டத்துல என்னென்ன கிடைக்கும்? லாட்ரி, ரேஸு, குதிரை பந்தயம் இதெல்லாம் சொல்லுவோம். எட்டாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா யாராச்சும் பெரிய மனிதர்களுடைய சப்போர்ட் கிடைக்கும். அப்போ திடீர் அதிர்ஷ்டம் அவங்க மூலியமா கிடைக்கும். வெளிநாட்டில் இருக்கீங்கன்னா வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு ஏதாச்சும் பணம் வரும். இப்போ மிதுன ராசிக்கு தை மாதம் ஓரளவுக்கு கிராஜுவலாக நீங்கள் கடந்து போயிடலாம் குருவின் பார்வையால். ஸோ அதுக்கு அடுத்ததாக நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வங்கள் குறிப்பாக நீங்கள் சிவபூஜை பண்ணுங்க. ஸோ அது பண்ணாலே உங்களுக்கு இந்த மாதம் நடக்கும். சூரிய நமஸ்காரம் டெய்லி பண்ணணும். உடல்நிலை ஆரோக்கியம் முக்கியமாக நீங்கள் பார்த்துக்கணும். அதுக்கு அடுத்ததாக கடகம்.
கடக ராசிக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த தை மாதம் சிறப்பு. எப்படி? ஏழாம் இடத்தில் சூரிய பகவான், மகர சங்கராந்தி, தை பிறந்தால் வழி பிறக்குன்றதே வந்து பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு நட்பு கிரகம் சூரியன். சூரியன் ஏழாம் இடத்துல இருக்குள்ள என்ன தருவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திட்டமிட்ட திருமண வாழ்க்கையை கண்டிப்பாக நடத்தி கொடுப்பார். அதே டைம்ல வேலை வாய்ப்பு விஷயங்கள்ல ஒரு பிரைட்னஸ் கொடுப்பார். இது வரைக்கும் டல்லாக இருப்பீங்க, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் அந்த பிரைட்னஸ் தூக்கலாக இருக்கும். அப்போ வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா அரசு வேலையாக இருக்கட்டும், பெரிய அதிகாரிகளுடைய தொடர்பாக இருக்கட்டும், அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா கூலி வேலையாக இருக்கட்டும், பெரிய தொழில் அதிபராக இருக்கட்டும், எந்த வேலையுமே வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும் அப்படின்றத இந்த இடத்துல உயர உயர்ந்த ஒரு வாழ்க்கையை கடகராசிக்காரங்க இந்த மாதம் வந்து அனுபவிப்பீங்க. ஸோ கண்டிப்பாக நல்லது நடக்கும். திருமண வாழ்க்கையை நம்ம சொல்லிட்டோம். திருமண வாழ்க்கை தாமதமானவங்களுக்கு நல்லது நடக்கும் தை மாசத்துல. அதே டைம்ல வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ப்ராப்பர்ட்டி, அசெட்ஸ் இது கண்டிப்பாக உங்களுக்கு சூரியன் தருவார். ஏன்னா சூரியன் வந்து உங்களுடைய ராசியை டைரக்டா பார்ப்பார். அப்போ டைரக்டா பார்க்கக்குள்ள இந்த காலச்சக்கரத்தின் நாலாம் இடம் தான் கடகம். அப்போ கடகம் ராசிக்காரங்களுக்கு ஜென்ரலாகவே வீடு, சொத்து, அசட்ஸ்லாம் அமைஞ்சிருங்க. அப்போ சூரியனுடைய ஆதிக்கம் அதிகமாக இவங்களுக்கு இருக்கிறதுனால கண்டிப்பாக வீடு உண்டு. வாகனம், குறிப்பாக வந்து வாகன விஷயங்கள்ல ரிப்பேர் ஆன அந்த பைக்கு, டூ வீலர்ஸு, காரு இதெல்லாம் மாற்றுவீங்க. ஸோ கண்டிப்பாக உண்டு. அதிர்ஷ்டமான ஒரு வாழ்க்கையில் ஒரு அடியெடுத்து வைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தை மாதம் சிறப்பாக தான் உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ கடகராசிக்காரங்க வணங்கக்கூடிய தெய்வம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா சிவபார்வதி வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்க, கண்டிப்பாக நன்மை உண்டாகும். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சிம்ம ராசி. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் நிச்சயம் இந்த தை மாதம் எப்படி இருக்கும்? தை மாதம் பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு ராசி அதிபதி ஆறாம் இடத்துல மறைகிறார். அப்ப ஆறாம் இடத்துல மறையக்குள்ள உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலையை கொடுத்துருவார். ஏன்னா ஆறாம் இடம் என்பது ஒரு இடத்துல போயிட்டு நம்ம வேலை செய்யறது, அடிமை வேலை, அடிமை தொழில். அப்ப இந்த இடத்துல வேலையை வந்து கொடுத்துருவார். ஆனா அதுல நீங்க அலர்ட்டா இருக்கணும், கொஞ்சம் டென்ஷன் வரக்கூடும். அதே டைம்ல தொழிலையும் வந்து டெவலப்மெண்ட் கொடுத்துருவார். குருவின் பார்வையால இதெல்லாம் நடக்கும். பார்த்தீங்கன்னா வேலைக்காக அரசாங்கத்துக்கு நீங்க காசு கொடுக்குறீங்க, அரசாங்க வேலைக்கு அப்படிலாம் வந்து நீங்க பண்ணாதீங்க. நேர்மையான முறையில போகக்குள்ள குருவின் பார்வையில இருக்கனால வேலை கிடைக்கும். ஸோ அதில் மட்டும் நீங்க கவனமா இருக்கணும். திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக திருமணங்கள் விஷயங்கள்ல குருவின் பார்வை இருக்குங்க. அதில் உங்களுக்கு கொஞ்சம் லேட்டாக தான் நடக்கும் இந்த மாதம் பொறுத்த வரைக்கும். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வாய்ப்புகள் உண்டுங்க. எப்படி அப்படின்னா அவர் தான் ராசி அதிபதி. அப்போ ராசி அதிபதி ஆறாம் இடம் இருக்குள்ள என்ன பண்ணுவீங்க? லோன் கிடைக்கும். ஆனால் ஆறாம் இடம் தான் வங்கி ஸ்டேட், அதாவது அவங்களுடைய பேங்க்ல வந்து ஒரு டாக்குமெண்ட் கொடுத்து பணம் வாங்குறது. அந்த பணம் வாங்கி வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நிற்க வைக்கப்பட்ட அந்த வீடுலாம் வந்து பார்த்தீங்கன்னா பூர்த்தி செய்யக்கூடும். ஸோ கண்டிப்பாக வீடு உண்டுங்க. வாகனமும் அதே மாதிரி தான் இஎம்ஐல தான் வாங்குவீங்க. ஸோ அதுவும் ஆறாம் இடத்துல சூரிய பகவான் வரக்குள்ள யோகத்தை தரும். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கான கிரகங்கள் வந்து பூர்வ புண்ணியாதிபதி பத்தாம் இடத்துல இருக்கார். அப்போ தொழில் வேலையிலையும் கண்டிப்பாக உங்களை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவார். அதே டைம்ல வாகன மாற்றமும் உண்டுங்க. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஆறாம் இடத்தில் சூரிய பகவான் போக்குள்ள அதிர்ஷ்ட வாழ்க்கையை கொடுப்பார். ஆனால் உடல் நிலையில நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த மாசம் சிம்மராசிக்காரங்க உடல்நிலை பாதிப்பு ஏற்படக்கூடும். அப்போ வந்து உணவும் உடற்பயிற்சியும் தை மாதத்தில் நிச்சயமாக உங்களுக்கு வந்து தேவைப்படக்கூடும். சூரிய பகவான் நமஸ்காரம் பண்ணுங்க, சிவனுடைய பூஜையை வந்து பண்ணுங்க. பிரதோஷ காலத்தில் விரதம் இருந்து பூஜை செய்யுங்க, நல்லதே நடக்கும். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு kanni ராசிக்கு எப்படி இருக்கும், அதாவது தை மாச பலன்கள் இவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சிறப்புங்க. ஏன்னா அஞ்சாம் இடத்துக்கு சூரியன் வர்றார். இப்போ அஞ்சாம் இடம் வந்து பூர்வ புண்ணியம், அதிர்ஷ்டம், வேலை, இது எல்லாத்தையுமே கொடுக்க போறார். வேலையில வந்து ஒரு டென்ஷன் இருந்துச்சுன்னா அந்த வேலையில மாற்றம் கொடுக்கும், பணியிட மாற்றத்தை கொடுக்கும். அரசாங்க வேலை உயர்ந்த, ஏன்னா அஞ்சாம் இடத்துல தான் சூரியன், பத்தாம் இடத்துல சூரியன் வர்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதவி யோகம் உண்டுங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வேலை தொழிலில் ஒரு மாற்றத்தை கொடுக்கும் இந்த மாதம். திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் அஞ்சாம் இடத்துல பூர்வ புண்ணியம், குழந்தை சொல்லுவோம். அப்போ குழந்தை வர்றதுக்கு முன்னாடியே கல்யாணம் நடக்கும். இப்போ கல்யாணத்தை இந்த சூரியன் வந்து பண்ணி வைப்பார். அப்போ கண்டிப்பாக தை மாதம் வந்து உங்களுக்கு தான் ஆப்டாக இருக்கும். ஆரம்பம் நல்லா இருக்குது, வயலெல்லாம் நல்லா இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். அதே டைமில் வேலையில் விவசாய மக்களுக்கு வந்து கன்னிராசிக்காரங்களுக்கு நல்ல யோகமான காலகட்டம் சிறப்பாக இருக்கும் இந்த மாதம். ஸோ திருமணம் உண்டாகக்கூடும். வீடு சம்மந்தப்பட்ட வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வத்துடைய அனுகிரகத்தோட வீடு வாங்குவீங்க. அஞ்சுல சூரியன் இருக்குள்ள டேரெக்டாக பிளெஸிங்ஸ் கிடைக்கும். நிறைய பேருக்கு அஞ்சுல சூரியன் இருக்கிறவங்க தான் அரசியலில் புகழ் பெறுறாங்க, ஸ்போர்ட்ஸில் பெரிய லெவலில் வராங்க, சினிமாவில் பாப்புலாரிட்டியாக வராங்க. ஸோ எல்லாமே கொடுக்குது. கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த யோகம் உண்டுங்க. ஏன்னா புதனுடைய ஆதிக்கம். ஸோ இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். அதே டைமில் வாகனம் வந்து பார்த்தீங்கன்னா நினைச்ச வாகனத்தை எடுப்பீங்க. குறைஞ்சபட்சம் பத்து லட்ச ரூபா காரு, அது வந்து மேலே தான் அதிகமாக இருக்கணும், கீழே போகாது. குறைஞ்சபட்சம் பத்துலேருந்து முப்பது லட்ச ரூபா வரைக்கும் கார்லாம் உங்களுக்கு அமையக்கூடும். ஏன்னா சூரிய பகவான் வாகனத்தை வந்து கண்டிப்பாக இயக்கக்கூடியவர், கண்டிப்பாக கொடுப்பார். அதிர்ஷ்டமான ஒரு வா மாசமாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த தை மாதம் கன்னிக்கான தை மாதம் தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நன்மை வந்து உண்டாகணும். வணங்க வேண்டிய தெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. சூரிய நாராயணன் அப்படின்ற ஒரு சுவாமி இருக்கார், அவரை வந்து வணங்கிடுவாங்க. சங்கர நாராயணன் இருக்கார். ஸோ திருநெல்வேலி மாவட்டத்தில் அந்த தெய்வத்தை வந்து வணங்குங்க, நன்மை உண்டாகணும். அதற்கு அடுத்ததாக இங்கே துலாம். துலாமுக்கு சிறப்புங்க. ஏன்னா நாலாம் இடத்துக்கு போறார் சூரியன். மகர சங்கராந்தியில நாலாம் இடம் போகக்குள்ள சுகஸ்தானத்தை கொடுப்பார். இதுல முதல் வெற்றியே வந்து வீடு தான். நாலாம் இடம் வந்து ப்ராப்பர்ட்டி, அசட்ஸ், சொத்து, பூர்வ புண்ணியம், இது எல்லாத்துக்குமே கனெக்டிங் ஆகும். அப்ப கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா வீடு உண்டுங்க. ஸோ துலாம் ராசிக்கு ஃபர்ஸ்ட் வீடு அமைஞ்சிரும், உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும் இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வீடு உண்டு அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். அதற்கு அடுத்ததாக உங்களுக்கு வந்து திருமணம். திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கண்டிப்பா உண்டுங்க. திருமண வாழ்க்கையில இந்த நாலாம் இடத்துல சூரிய பகவான் போகல வாய்ப்புகளை கொடுப்பார். நாலாம் இடம் என்பது சுகஸ்தானம், ஒரு கம்ஃபர்டபுளா இருக்கிறது. அப்போ இந்த கம்ஃபர்டபுளா இருக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு திருமண வாழ்க்கை தான் அந்த கம்ஃபர்டபுளை கொடுக்கும். ஸோ நிறைய மன உளைச்சல் இருந்தவங்களுக்கு திருமண வாழ்க்கை உண்டாகக்கூடும். வேலை விஷயங்கள்ல நாலாம் இடமும் பத்தாம் இடமும் கனெக்டிங் ஆகணுங்க. அப்போ நாலாம் இடம் பத்தாம் இடம் கனெக்டிங் ஆகல, சூரியன் தான் நாலாம் இடத்துல இருக்கார். கண்டிப்பாக வேலை தொழிலில் மாற்றத்தை கொடுக்கும். புதிய இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் பண்ணலாம். ஸோ மாற்றங்கள் உண்டு, வாகனம் உண்டு. அதிர்ஷ்டமான வாழ்க்கையினாலே வந்து பார்த்தீங்கன்னா நாலில் சூரியனோ சுபகிரகங்கள் எந்த கிரகம் இருந்தாலும் நாலாம் இடத்துல சிறப்பாக இருக்கும். ஏன்னா புதையல் யோகம் உங்களுக்கு கொடுக்கும். சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு, அதாவது நகரப்புறங்களில் வந்து வீடு வாங்குவாங்க. நாலாம் இடத்துல எந்த ஒரு நல்ல கிரகம் இருக்குள்ள கண்டிப்பாக நல்லது உண்டாகும். துலாம் ராசிக்காரங்க ஸ்ரீ ரங்கநாதர் வழிபாடு பண்ணுங்க. மேலும் வந்து மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க இந்த மாதம். அதுக்கு அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது விருச்சிகம். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முயற்சி ஸ்தானத்துல சூரிய பகவான் மகர சங்கராந்தியில தை மாசம் வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் இடம். மூணாம் இடம் என்பது முயற்சி மெய்வருத்த கூலி தரும். வேலையில முயற்சி பண்ணுங்க, சின்ன எஃபெக்ட் போடுங்க, கண்டிப்பா வேலை கிடைக்கும். அதே டைம்ல வந்து திட்டமிட்ட காரியங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வந்து இவங்க விருச்சிக ராசியில இருக்கிறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவத்தில் இருப்பாங்க, கலை கட்டிடத்துல இந்த துறையில இருப்பாங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து ஆப்டா இருக்கும் இந்த மாதம். ஸோ கண்டிப்பாக வேலை தொழில் டெவலப்மெண்ட் உண்டு. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆழ்துளை கிணறு, அதே மாதிரி விவசாய கிரகம், விவசாயத்துக்குள்ளே இருந்து நம்ம எடுக்கக்கூடியது. அப்போ விவசாய மக்கள் வந்து நன்மை அடைவாங்க, நலம் உண்டாகக்கூடும். திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் குருவின் பார்வையும் இந்த மாதம் இருக்கிறதுனால, சூரியனும் மூணாம் இடத்துல இருக்கிறதுனால திருமண வாழ்க்கை நிச்சயம் உண்டு. காலதாமன திருமணம் வந்து கை கொடுக்கும். வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல விருச்சிக ராசிக்காரங்களுக்கு, விருச்சிக ராசினாலே செவ்வாயோட ஆதிக்கம் இல்லையா? அப்ப இந்த மாசம் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் சூரியன் தொடர்புல வருவாங்க. ஸோ செவ்வாய் நீச்சம் பெற்றாலுமே வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல இருப்பார். அதை சூரியன் பார்ப்பாரு. கண்டிப்பா வீடு உண்டுங்க. கல் உங்களுக்கு வந்து வீடு, மண், இதனாலே செவ்வாய் தான். அப்ப கண்டிப்பா வீடு உண்டு. வாகனமும் அதுதான், வாகனத்தை இயக்கக்கூடிய கிரகமே செவ்வாய் தாங்க. அப்ப வாகனம் உண்டு இந்த மாசம் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும். ஸோ மூணாம் இடத்துல வந்து இருக்கக்கூடிய சூரிய பகவான் தை மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். கிட்டத்தட்ட நூறு சதவீதம் சிறப்பு. குருவின் பார்வையெல்லாம் அதிர்ஷ்டம் உண்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். வணங்கக்கூடிய தெய்வம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. சுவாமி மலைக்கு போயிட்டு வாங்க. சூரியன் செவ்வாய் கனெக்டிங் வந்து சுவாமி மலை முருகன், கும்பகோணம் அருகில் உள்ள ஆறுபடை வீட்டில் முருகன் கோவில். ஸோ அது போயிட்டு வாங்க, நல்லது நடக்கும். அதற்கு அடுத்ததாக நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்க்கக்கூடியது தை மாத பலன்களில் தனுர் ராசி. இந்த ராசிக்காரங்களுக்கு ரெண்டில் சூரியன் ரெண்டில் சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்புங்க. குடும்பத்தை கொடுப்பார், வாழ்க்கையை கொடுப்பார், திருமண வாழ்க்கை உண்டாகக்கூடும். அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணமாக நடக்காது, நல்லா கிராண்டாக நடக்கும். ஸோ இது வரைக்கும் வெயிட் பண்ணி இந்த அத்தனை திரும தனுர் ராசிக்காரங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கையில் திருப்பு முனை இந்த மாதம் உண்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் குடும்பம் அமையும். குடும்பம் அமைஞ்சாலே வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும். ரெண்டாம் இடம் குடும்பம். வேலை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கிடைக்கும்? ரெண்டாம் இடம் தனம். அப்போ தனத்தை யார் கொடுக்க போறா? இந்த சூரியன் தான் கொடுக்க போறார். அப்போ தை மாசத்துல உங்களுக்கு தனுராசிக்காரங்க சிறப்பாக இருக்க போறீங்க. நல்ல மாற்றங்களுக்கான நேரமாக இருக்கும். வேலை தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வேலை கிடைக்குள்ள பணம் வரும். பணம் வந்தால் பொருளாதாரம் உயரும். அப்போ தொழில் வந்து என்ன பண்ணுவீங்க? உபரி வருமானங்கள் என்று சொல்லக்கூடிய எக்ஸ்ட்ரா தொழில் வந்து பண்ணுவீங்க. விவசாயம் செய்யக்கூடிய மக்களுக்கு இந்த தை மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நெல், அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா கோதுமை விஷயங்கள், கரும்பு கொள்முதல் இதெல்லாம் வந்து சிறப்பாக இருக்கும். தனுராசிக்காரங்க சிறப்பாக இருப்பீங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் ரெண்டில் சூரிய பகவான் இருக்குள்ள நல்ல பணத்தை சம்பாதிக்கிறாங்க, சிறப்பாக இருப்பாங்க. வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சூரியன் இந்த மாதம் வீடு தருவார். ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சூரியனை தனுர் ராசியோடைய அதிபதி யாருன்னா குரு பார்க்குறாருங்க. அப்போ குரு பார்த்தாலே சுபகிரகம் பார்க்கல வீடை கொடுத்துட்றாரு, வாகனம் கொடுத்துறாரு. குறிப்பாக அதிர்ஷ்டமான வாகனத்தை வாங்குவீங்க. அதிர்ஷ்டமான மாசம் இந்த தை மாசம்.
அதான் தை பிறந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல காலம் பிறக்குது, நேரம் பிறக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான். ஸோ தனு ராசிக்காரங்க சிறப்பாக இருப்பீங்க. வணங்கக்கூடிய தெய்வமே வந்து பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க. ஸோ காலையில் எழுந்து சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. ஸோ ஆதித்ய கிருதாய நமக அப்படின்னு சொல்லுங்க இந்த மாதம் ஃபுல்லாகவே. ஏன்னா ரெண்டுல வாக்குல இருக்கார் இல்லையா சூரியனு, அப்போ வாக்குல சூரியன் வரணும். ஓம் அதித்தி தேவோ பவோ, ஸோ ஆதித்யாய நமக, இதெல்லாம் சொல்லுங்க, நல்லதே நடக்கும். அதற்கு அடுத்ததாக மகரம். மகர ராசியில தாங்க, மகர ராசியில தான் சூரியன் இருக்கார். அப்போ சூரியன் வந்து இந்த இடத்துல என்ன தருவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் எனர்ஜி தரப்போறார். அப்போ பாசிட்டிவ் எனர்ஜி என்ன தரப்போறாரு? வேலையில வந்து ஒரு மாற்றத்தை கொடுப்பார். ஸோ வேலையில வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு சின்ன கடை வச்சிருக்கீங்கன்னா அதை பெருசாக டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கொடுப்பார். சமுதாயத்தில் இருக்கிற உயர்ந்த மனிதர்கள், விஐபி எல்லாமே சூரியனோட கான்டாக்டில் வந்துடுவாங்க. அப்போ சமூகத்தில் மகர ராசிக்காரங்களுக்கு என்ன கிடைக்கும்? விஐபி கான்டாக்ட் கிடைக்கும். வேலை தொழிலில் மாற்றத்தை கொடுக்கும். குறிப்பாக வந்து விவசாயத்தில் இருக்கிறவங்களுக்கு நன்மை உண்டாகக்கூடும். விவசாயத்தை வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து உத்தராயண புண்ணிய காலம் சொல்லுவோம் இல்லையா, அந்த உத்தராயண புண்ணிய காலத்துலேருந்து உங்களுக்கு மகரத்திலேருந்தே மேஷம் வரைக்கும் நாலு மாதம் போவார். ஏப்ரல் உச்சமடைவார். அப்போ இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அறுவடைகள்லாம் சிறப்பாக இருக்கும், இவங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சூரியன் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல வந்து நிச்சயமாக கனெக்டிங் பண்ணுவார். இப்போ சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா குருவின் பார்வை இந்த வீட்டுக்கு விடுறதுனாலையும் கண்டிப்பாக உங்களுக்கு குரு பலனும் இருக்குது. அப்போ திருமணம் வந்து கண்டிப்பாக உண்டு இந்த மாதம். வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு நாலாம் இடத்துல நல்ல கிரகங்கள் உண்டு. இப்போ நாலாம் இடத்துல யார் இருக்கா உங்களுக்கு இந்த மாதம் அப்படின்னு பார்க்கல, நாலாம் வீட்டின் அதிபதி மேஷம். மேஷத்துடைய செவ்வாய் ஏழாம் இடத்துல கனெக்டிங் பண்றாரு. நீச்சமாக இருந்தாலும் அவருக்கு வந்து நன்மை உண்டாகும் சூரியனுடைய பார்வை. அது வந்து வீடு வாகனத்தை கொடுக்கக்கூடும். ஸோ கண்டிப்பாக மகர ராசிக்காரங்க நல்லா இருப்பீங்க. அதிர்ஷ்டமான ஒரு வாழ்க்கை உண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா எங்கே இது கொடுக்குதுன்னா அதிர்ஷ்ட வாழ்க்கையை வெளிநாட்டில் கொடுக்குதுங்க. வெளிநாட்டில் ரெண்டு மடங்கு பணம் வருது வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்குலாம். ஸோ இங்கே வந்து மகர ராசிக்காரங்களுக்கு மன அழுத்தம் குறையும், பாசிட்டிவாக இருப்பீங்க. ஸோ சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க, சிவ பூஜை வழிபாடு பண்ணுங்க. குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமையில நல்ல ஒரு வழிபாடு, கோதுமை தின்பண்டங்களை தானமாக கொடுத்துருவாங்க. ஸோ பசு மாடுகளுக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து உணவு வந்து தானமாக கொடுங்க. ஸோ நல்லது நடக்கும். அதுக்கு அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது கும்பம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் விரயத்தில் வர பன்னெண்டில் சூரியன். ஸோ பன்னெண்டுல சூரியன் வரக்குள்ள நம்ம நம்ம அலர்ட்டாக இருக்கணும். எதில் அலர்ட்டாக இருக்கணும்? ஸோ இதில் வந்து வேலையிலலாம் வந்து அலைச்சல் டென்ஷன் இருக்கும். இங்கே தூக்கத்தை வந்து டிஸ்டர்பன்ஸ் பண்ணுவார். ஸோ அதில் கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கணும். ஸோ அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா வேலையில் முதலீடு வந்து ஷேர் மார்க்கெட்டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ செலவு இந்த மாதம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும், எக்ஸ்பென்சிவ். திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சுப விரயத்தை கொடுப்பார். ஏன்னா குருவின் பார்வையில் இருக்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக நல்ல வரன்கள்லாம் அமையக்கூடும். அது கரெக்டான ஒரு வேவ்லென்த்தில் போயிட்டு உட்காரும். ஸோ திருமண வாழ்க்கை உண்டு. ஏன்னா பன்னெண்டுல வந்து சூரியன் வந்து குருவின் பார்வை இருக்கிறனால சுபத்துவம் அடைவார், நல்லது நடக்கும். அதே டைம்ல வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பன்னெண்டில் சூரியன், பன்னெண்டில் சுக்கிரன், குறிப்பா வந்து சுபகிரகங்கள் சூரியன்லாம் பன்னெண்டுல இருக்குள்ள கண்டிப்பாக வீடை கொடுத்துட்றாரு. ஏன்னா பன்னெண்டு வந்து உங்களுக்கு ட்ரீம், கனவு கொடுக்கும், கனவு மாளிகையை கொடுக்கும். அப்போ கண்டிப்பாக வந்து சூரியன் வந்து குருவின் பார்வையில் இருக்கிற வீடை கொடுத்துருவார், வாகனத்தை கொடுப்பார். வாகனத்தில் கொஞ்சம் செலவு வரும், செலவு வந்து கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுற மாதிரி வரும். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கணும். அதே மாதிரி இஎம்ஐ மெத்தடில் வந்து நீங்கள் வாங்குங்க. ஸோ வட்டிக்கு அதிகமாக வாங்காதீங்க. வட்டிக்கு வாங்கக்குள்ள சூரியன் வந்து கொஞ்சம் டென்ஷனை கொடுப்பார். அதே டைமில் குறிப்பாக நீங்கள் பரிகாரன்றதை வந்து கும்பராசிக்காரங்களுக்கு அப்பாவுக்கு வந்து உதவி பண்ணுங்க. சூரியன் வந்து தந்தை காரகத்துவம். இந்த மாதம் அப்பாவோட காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணுங்க, அதுதான் சிறப்பு இந்த மாதம் கும்பராசிக்கு. அதே மாதிரி சிவ வழிபாடுல அதிகமாக வில்வத்தை வந்து வாங்கி சமர்ப்பணம், சர்வம் சிவார்ப்பணம் சொல்லி பண்ணணும். அது பண்ணக்குள்ள நன்மை உண்டாகணும். அதிர்ஷ்டத்தை எதிர்பார்க்கலாம். அதிர்ஷ்டமான ஒரு வாழ்க்கை குருவின் பார்வையில் இருக்கிறதுனால சிவராஜ யோகம் உண்டுங்க. அதனால தான் சிவன் கோயில் போங்கன்னு சொல்கிறோம். இப்போ கும்பராசிக்காரங்களை மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரம் வந்து சிவன் சம்மந்தப்பட்ட ராஜராஜ சோழனை குறிக்கும். அப்போ கண்டிப்பாக வந்து தஞ்சாவூர்லாம் போயிட்டு வாங்க. இதில் வந்து நன்மை வந்து உங்களுக்கு வரக்கூடும். ஸோ இந்த மாதம் கொஞ்சம் உங்களுக்கு கிராஜுவலான ஸ்பீடில் போவீங்க. ஒரு எழுபது சதவீதம் ஒரு ஹோப்ஃபுல்லாக தான் இருக்கக்கூடும். ஸோ நல்லது நடக்கும் அதிகமாக. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது ஃபைனல் தை மாத பலனில் மீன ராசி meenam. meenam வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இவங்களுக்கு பதினொன்னில் சூரியன், மகர சங்கராந்தி பதினொன்னில் சூரியன். இவங்களுக்கு தாங்க இந்த பாட்டு, தை பிறந்தால் வழி பிறக்கும் தங்கமே தங்கம். ஸோ தங்கமான ராசி வந்து meenam தாங்க. இதான கோல்டை குறிக்கக்கூடிய கிரகம் குரு. அப்போ குருவனுடைய ஆதிக்கம் பெற்ற மீனத்துக்கு சூரியன் எப்போதும் நல்லது பண்ணுவாருங்க. அவர் ஆறாம் இடத்தின் அதிபதியாக இருந்தாலும் வேலையை கொடுப்பார், தொழிலை கொடுப்பார். பதினொன்னுல எந்த கிரகம் இருந்தாலும் பாருங்க, உங்களுக்கு வெற்றி மேல வெற்றிங்க. பதினொன்றாம் இடம் தான். ஒரு மனுஷன் ஜெயிக்கிறானா பதினொன்று உதவி இல்லாமல் ஜெயிக்கவே மாட்டான். அப்போ வேலை தொழிலில் புதுசாக உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதே டைமில் தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கான்டாக்ட் கிடைக்குங்க. தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு கடை வச்சுருக்கீங்க, அந்த கடையை டெவலப்மெண்ட் பண்ணலாம். ஸோ இட்லி கடையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா மளிகை கடை, பழச்சரக்கு வியாபாரம் எல்லாமே நன்மையை கொடுக்கணும். ஸோ பதினொன்றில் சூரியன் வந்து மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கும் இந்த மாதம். திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக இவங்களுக்கு வந்து பதினொன்றில் வரக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ரீமேரேஜ் நடக்குது. முதல் மேரேஜ் உண்டுங்க. முதல் மேரேஜ் நார்மலாக எல்லாருக்குமே நடக்கும். அதே டைமில் ரீமேரேஜுக்கு சம்மந்தப்பட்டது இரண்டாவது முதல் தோல்வி அடைந்தவங்களுக்கு திருமண வாழ்க்கையில் ரெண்டாவது திருமணம் கண்டிப்பாக உண்டு. ஸோ அது வந்து உங்களுக்கு நன்மையை தான் கொடுக்கூடும் இந்த மாதம். அதே மாதிரி வீடு சம்மந்தப்பட்ட ப்ராப்பர்ட்டிஸ்லாம் பதினொன்றில் சூரியன் வரக்குள்ள வீடை கொடுக்குறார், அழகான வாகனத்தை கொடுக்குறார். ஏன்னா பதினொன்றில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கேளிக்கை, ஸோ விருந்து, உல்லாசம், ஜாலியாக இருக்குது, வெளிநாட்டு பயணம் போகிறது, இதெல்லாம் சூரியன் கொடுப்பார். மீன ராசிக்கு அவர் யோகாதிபதிங்க, நல்லதை தான் செய்வார். அப்போ தை மாதம் சூரியன் சிறப்பு, வாகனத்தை கொடுப்பார், அதிர்ஷ்டத்தை கொடுப்பார், வாழ்க்கையை கொடுப்பார். மீன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ரொம்ப டயர்டாக இருப்பீங்க. அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரும் மகிழ்ச்சியாகவும் கொஞ்சம் சந்தோஷமாகவும் இருக்கிறதுக்கு சூரியன் வந்து ஒரு விடுதலை தருவார். ஸோ மொத்தத்தில் தை மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். என்ன வழிபாடு இவங்களுக்கு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பாண்டிய நாடு நீங்கள் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. மீனாட்சி அம்மன் கோயிலில் உள்ள சொக்கநாதர் சிவபெருமான் வழிபாடு பண்ண பண்ண நன்மை உண்டாகக்கூடும். ஸோ மீனராசி வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிய நாடை தான் குறிக்கும், அதாவது மதுரையை குறிக்கும். மதுரைக்கு நீங்கள் போயிட்டு வரக்குள்ளே சொக்கநாதரை பார்த்துட்டு வாங்க. வர வழியில் வந்து பார்த்தீங்கன்னா கள்ளழகரை பாருங்கள். மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் படி கருப்பு, ஏன்னா இங்கே உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்குது, சனியின் கனெக்டிங் பதினெட்டாம் படி கருப்பு. ஸோ இந்த தை மாதம் இந்த எல்லா ராசிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். குறிப்பாக குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். தை மாதம் நீங்கள் நினைத்த காரியங்கள் அத்தனையுமே வெற்றி பெறக்கூடும். வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.